வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் இருபத்தி ஐந்து. மக்கள் கூட்டாட்சியின் பாகம் இருபத்தி ஐந்தில் மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பற்றி பார்க்கலாம். மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம். மனித வாழ்க்கை என்பது போலி ஜனநாயக சமூக அமைப்பில் பணவசதி படைத்தவர்கள் முதலாளிகளாகிலும் நிலவுடைமையாளர்களாகிலும் அரசு அமைப்பு பணியாளர்களாகிலும் எவராகிலும் வாழ்விற்கான வாகன வசதி, ஏசி வசதி, குளிர்சாதன பெட்டி, சலவை மிஷின், கணினி, இன்னும் பல்வேறு விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் உட்கொண்ட வாழ்க்கை உபகரணங்கள் பயன்படுத்தி வாழும் வாழ்க்கை மக்கள் கூட்டாட்சி அமைப்பிலும் தொடர வேண்டும் என்பதும், அவ்வகை வாழ்க்கை வசதி அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதும் மட்டுமே மக்கள் கூட்டாட்சியின் நோக்கமாகும். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும் உட்கொண்டதுதான் மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைப்பாகும். அங்கே வாழ்க்கை வசதி எவற்றிற்கும் இணைந்த தீர்வு ஏற்படுத்த முடியும். போலி ஜனநாயக சமூக அமைப்பில் காணப்படும் விவசாய உணவு உற்பத்தியாளர்கள், ஏனைய பொருட்களின் உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட அனைவரின் மூலதனம் அல்லது முதலீடு என்பது உற்பத்தியாளர்களை சார்ந்ததாகும். ஆகவே அவர்கள் முதலாளிகளாகவும் நில உடைமையாளர்களாகவும் காணப்படுகிறார்கள். மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பில் அனைத்திலும் உற்பத்திக்கான மூலதனம் மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைப்பை சார்ந்ததாகும். இந்த அமைப்பு ஆளுகை அதிகாரங்களும் செயல்படுத்துதல் உள்ளிட்ட சர்வ அதிகாரங்கள் கொண்டுள்ளபடியால் அனைத்திற்கும் மக்களே முதலாளிகள், நிலவுடைமையாளர்கள் ஆகும் நிலையில் பொதுமைப்படுகிறது. ஆகவே மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பில் காணப்படும் அனைத்து வகை உற்பத்தியாளர்கள் பணிகளும் தொடரும். உற்பத்தியாளர்கள் பணி என்பது நடத்துதல், நிர்வாகம் கொண்டிருத்தல், நேரடி பணியாளர்கள் உட்கொண்டதாகும். பணியாளர்கள் பணி என்பது பணி நடத்துதல், நிர்வாகப் பணி, நேரடி பணி என வகைப்படுத்தும் நிலையில் பணிகளின் தன்மை மாறுபட்டிருக்கலாம். எக்காரணம் கொண்டும் ஊதியம் மாறுபட்டிருத்தல் கூடாது. ஊதியம் அனைவருக்கும் ஒன்றாக இருத்தல் வேண்டும். அனைத்து வகை பணியாளர்களுக்கும் அடிப்படை வாழ்வாதார வருவாய் என்பது வேலையும் ஊதியமும் ஆகும்.
வேலைக்கேற்ற ஊதியம் அல்ல, செலவிற்கேற்ற ஊதியமாகும். செலவு என்பது அதிகபட்சம் போதுமான அளவு கொண்டிருத்தல் வேண்டும். அப்போதுதான் உற்பத்தி பெருக்கும், வேலை பெருக்கும், செலவு பெருக்கும் ஏற்பட்டு போதிய சுழற்சியில் காணப்படும். இதுவே மக்களின் அடிப்படை வாழ்வாதாரமாக இருத்தல் வேண்டும். மக்களின் வாழ்வாதார வருவாய் அதிகப்படும் நிலையில் சேமிப்பு நிலை கொண்டு தேக்க நிலை ஏற்படக்கூடாது. எப்போதுமே பொருளாதாரம் என்பது பூமி சுழல்வதைப் போல் சுழற்சியில் இருத்தல் வேண்டும். மக்கள் கூட்டாட்சி சமூக அமைப்பில் புனரமைப்பு பணிக்கு பின் ஒரு கட்டத்தில் நவீன கண்டுபிடிப்புகளின் வளர்ச்சியை மக்களின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டால் எவரும் சுரண்டப்படாத நிலையில் உற்பத்தி மலை போல் குவியலாகும். அப்போது பணியாளர்கள் பணி நேரத்தை குறைத்த வண்ணம் இருத்தல் வேண்டும். மக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்தின் தொடர்ச்சியை அடுத்த வெளியீடான இருபத்தி ஆறாவது பாகத்தில் பார்க்கலாம். மக்கள் கூட்டாட்சியின் வெளியீடுகளை வரிசைப்படுத்தி பார்க்க உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து பாருங்கள். அனைத்தையும் தொடர்ந்து பார்த்து லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.